தூங்கிய பெண்ணுடன் காதல் போல நடித்து உடலுறவு கொள்வது குற்றமாகாது. அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் ஒருவர் மீது பாலியல் வல்லுறவு குற்றத்தை உறுதி செய்து கீழ் நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை மேன்முறையீட்டு நீதிமன்றம் ரத்து செய்து முடிவு வழங்கியிருப்பதை எதிர்த்து அங்குள்ள பெண்ணுரிமை குழுக்கள் குரல் கொடுத்துள்ளனர். இது உண்மையாக அமெரிக்காவில் நடந்த 13 வருடத்துக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். இதை பற்றி நாங்கள் பார்ப்போம். 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு மாகாண சட்டத்தின் கீழ் இந்த முடிவு வழங்கப்பட்டுள்ளது. தான் வேறொருவர் என்று ஏமாற்றி ஒரு ஆண் ஒரு பெண்ணுடன் உடலுறவு கொள்கிறார் என்றால் அந்த பெண்ணுக்கு திருமணமாக இருக்க வேண்டும். தவிர அந்த ஆண் அந்த பெண்ணின் கணவனாக என்று நடித்து உடலுறவு வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்றால் மட்டுமே அந்த ஆண் பாலியல் வல்லுறவு குற்றம் புரிந்ததாக அர்த்தம் என்று இந்த சட்டம் கூறுகிறது. நடந்தது என்ன? ஒரு 18 வயது இளம்பெண் தனது காதலனுடன் படுக்கையில் இருந்த நேரத்தில் உறங்கி போனார். காதலன் அறைக்கு வெளியே சென்றிருந்த நேரம் பார்த்து வேறொருவர் அறைக்குள் நுழைந்திருக்கிறார். தூங்கி போன பெண் உடலுறவு வைத்திருக்கிறோம் என்ற உணர்வு எழுந்து கண் விழித்த போது ஒரே இருட்டாக இருந்திருக்கிறது. சரி, தனது காதலன்தான் உடலுறவில் ஈடுபடுகிறார் என நினைத்து அந்த பெண்ணும் தொடர்ந்து ஈடுபட்டுள்ளார். ஆனால் வீதியில் சென்ற ஒரு வாகனத்தின் வெளிச்சம் அறைக்குள் பாய்ந்து கன நேரத்தில் தன்னுடைய உறவு வைத்து கொண்டிருப்பவர் காதலன் அல்ல, தனது சகோதரரின் நண்பன் ஜூலியோ மொரோலஸ் என்று தெரிந்து அந்த பெண் அதிர்ந்து போயிருந்தார். மெரோலஸ் தன்னை பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தியதாக இந்த பெண் குற்றம் சாட்டினார். ஆனால் மெரோலஸின் தீண்டல்களுக்கும் முத்தங்களுக்கும் சாதகமாக சினுங்கினார். அதனால் அந்த பெண் விரும்பித்தான் தனது கட்சிக்காரருடன் உடலுறவு வைத்து கொண்டார் என்பதாக மொரோலஸின் சட்டத்தரணி வாதாடி இருந்தார். இருந்தாலும் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் மொரோலஸுக்கு குற்றத்தை உறுதி செய்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்தது. மேன்முறையீட்டு நீதிமன்றமோ மொரோலஸ் அந்த பெண்ணின் கணவனாக நடிக்கவில்லை, காதலனாக நடித்துத்தான் உடலுறவு வைத்து கொண்டுள்ளார். ஆகவே நடைமுறையிலுள்ள சட்டத்தின் பிரகாரம் அவர் குற்றவாளி ஆக மாட்டார் என்று தயக்கத்துடன் முடிவு தெரிவித்துள்ளது. பெண்ணிடம் அவரது கணவராக நடித்து உடலுறவு கொண்டால் தான் அது குற்றம், காதலனாக நடித்து உடலுறவு கொண்டால் அது குற்றம் அல்ல என்று 1972ஆம் ஆண்டு இயற்றப்பட்ட குறிப்பிட்ட சட்டம் கூறுகிறது. இந்த தீர்ப்புக்கு பெண்ணுரிமை குழுக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ள நிலையில் சட்டத்துள்ள ஓட்டையாக தெரியும் இந்த விஷயத்தை திருத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அம்மாகாண சட்டமா அதிபர், சட்டமன்ற உறுப்பினர், பெற்றோர் வாக்குறுதி அளித்துள்ளனர்.
நவீன யுகத்தில் வாகனங்கள் சீறிப்பாயும் அதிவேக நெடுஞ்சாலையை குதிரை வண்டிகளாக வீதிகளை வைத்துக்கொண்டு நிர்வகிப்பதைப் போல இந்த விஷயம் இருக்கிறது. அந்த சட்டம் மாற்றப்பட வேண்டும் என மாகாண சட்டமன்ற பெண் உறுப்பினர் போனி லோவன்தால் கூறியுள்ளார். இப்படிப்பட்ட சம்பவங்கள் இங்கே மட்டுமல்ல, பல இடங்களில் நடந்து கொண்டிருக்கின்றது. சீர்கெட்ட சீர்வழிகளில், படுமோசமான வழிகளில் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்டவைகள் பாவமான காரியம். இந்த பாவத்திலிருந்து நாங்கள் மீண்டெழுந்து நம்முடைய பெண் பிள்ளைகளையும் பாதுகாத்து அவர்களுக்கும் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய கட்டாய கடமையில் நாங்கள் இருக்கின்றோம். அதனால் நாங்கள் மிகவும் அவதானமாக நம்முடைய பெண் பிள்ளைகளாக இருக்கட்டும், ஆண் பிள்ளையாக இருக்கட்டும், எல்லோரையும் கரை சேர்ப்பது நம்மள் மீது கடமையான ஒரு கட்டாய கடமையாகும். எனவே இதன்படி நாங்கள் நல்ல முறையில் இந்த உலகத்தில் நன்மையை செய்து சொர்க்கத்தை அடைவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவானாக.